அதனாலதான் கரூர் பக்கம் வரலையா? ஆள் நல்லா ஜெய் ஜாண்டிக்கா புஷ்டிக்கா இருக்காரு, ஆனா கொஞ்சம் பேஸ் மட்டும் வீக் போல இருக்கே. கரூர் ரவுடி பசங்க இருக்கிற ஊரா. ஹலோ, பார்த்து பேசுங்க ஆதவ் சார், பார்த்து பேசுங்க. அதானே 6 மாசம். சரி, உங்க ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க 6 மாசம். அதாவது என்னெல்லாம் நீங்க சுத்தி வளைச்சு பிளான் பண்ணாலும் மக்கள் மனசுல, மக்களுக்கு வந்து நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் சார், மக்களுக்கு யாரெல்லாம் இது வரைக்கும் நல்லது பண்ணியிருக்காங்க, சேவை பண்ணியிருக்காங்க, போடுற ஒரு ஒரு ஸ்கீமும் எந்த அளவுக்கு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது மக்களுக்கும் தெரியும். சரியா? நீங்கள் உசுப்பேத்தி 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 vijay அண்ணாவை எந்த நிலைமைக்கு நீங்கள் வந்து இப்பயே ஆளாக்கி வச்சிருக்கீங்க. அதுன 30 நாள் அண்ணா அமைதியாக இருந்ததுனால, அமைதியாக இல்லை, நீங்கள் அமைதிப்படுத்திட்டீங்க அவரை. அவர் பாட்டுக்கு கம்முன்னு ஏதோ இருந்து வர கொண்டாந்து உசுப்பேத்தி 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 கொண்டாந்து அவரை ஏதோ ஒரு வழி பண்ண போறீங்கன்னு தெரியுது. சரி ரைட்டு பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி 6 மாதம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நாங்கள் பாட்டுக்கு அமைதியாக நாங்கள் உண்டுன்னு எங்கள் வேலை உண்டுன்னு இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். திரும்ப செந்தில் பாலாஜின்ற பேரை சொல்லி சொல்லி எங்களை வெறுப்பேத்துறோன்ற பேரில் உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க மிஸ்டர் ஆதவ் சார். சரி, இப்போ உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்றது மக்களும் நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் சார் யாரு அப்படின்றது எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க பாட்டுக்கு இருந்தீங்க, இப்போ வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு மக்களுக்கு. ஏன்னா வன்முறை புரட்சி, வன்முறை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மைண்டுக்குள்ளார அப்படியே வச்சு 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 நீங்க ஒரு மாதிரி சின்ன வயசுல இருந்தே ஒரு சைக்கோ மாதிரியான ஒரு கேரக்டர். அங்கேருந்து நீங்க வந்து அந்த வன்முறையிலேருந்து வெளியே வரணும், மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஸோ அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில வரணும்னு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தது வரைக்கும் கூகுளில் கிடைக்குது. சரிங்களா? ஸோ அதனால ஆதவ் அர்ஜுன் வந்து எந்த அளவுக்கு மைண்டில் தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஒரு கலவரம் வரணும், ஒரு வன்முறை வரணும் அப்படி சொல்லிட்டு ஜெய் ஜெண்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறது எல்லாமே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நான் கேட்குறேன், இந்த தாய்மார்கள்லாம் கொஞ்சம் இந்த இடத்துல கவனிச்சு பார்க்கணும். என்னன்னா, அவன் பாட்டுக்கு உசுப்பேத்து விட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் சார் வந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை கொண்டாந்து இதில் ஈடுபடுத்தலை. ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தாய்மார்களே. உங்க பசங்களை உசுப்பேத்து விட்டு பிரச்சனையை கிளப்பி விட்டு இன்னைக்கு வந்து உயிர்களை இழந்து நிற்கிற மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, காசு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு போர்க்களத்துல 10 பேர் போறது இதுதானே, அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு ஏதோ ஒன்று வரணும், ஏதோ ஒன்று புரட்சி வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுறதெல்லாம் வாரிசுகளை இழந்து, கணவனை இழந்து, குழந்தைகளை இழந்து, மனைவியை இழந்து, இந்த மாதிரி உயிரிழப்புகள் நேர்ந்தும் இன்னமும் ஆதவ் அர்ஜுன் வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காரு தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பசங்களை. இளைய சமுதாயமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ஆர்வத்தை தூண்டி விட்டு அவங்க வந்து அதில் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இதில் கொஞ்சம் தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. தாய் குலங்களே, உங்களுடைய பசங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும் இருக்கணும்னு உங்கள் தலைவர் தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இவங்க பாட்டுக்கு உசுப்பேத்தி விட்டு போயிடுவாங்க. சரி, திரும்ப திரும்ப ஏன் செந்தில் பாலாஜி அண்ணா பற்றியே வந்து உள்ளே இழுத்து பேசிட்டே இருக்காங்க? உங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு டாப்பிக்கே ஒன்றுமே கிடைக்கலையா? ஒரு டாப்பிக்கும் கிடைக்கலையா? செந்தில் பாலாஜி அண்ணாவை சுற்றி சுற்றி ஏன் வந்து எப்படியே பண்ணிட்டே இருக்கீங்க? நாங்களாம் அமைதியாக இருக்கணுமா? நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி அண்ணா பற்றி என்ன வேணாலும் பேசுவீங்க, மைக்கு கிடைச்சா போதும் என்ன வேணாலும் பேசுவீங்க. நாங்கள் வந்து அமைதியாக இருக்கணுமா சொல்லுங்கள்? நாங்கள் பேசினோம்னா உங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் எங்கே இருந்தால் கண்டுபிடிக்கிறானுங்களோ இந்த வார்த்தையெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. அவ்வளோதான் அவங்களுக்குலாம் நாலேஜ். அவங்கள பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், சரியா? ஆனால் ஆதவ் அர்ஜுன் வாயிலிருந்து திரும்ப திரும்ப செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு பேர் வந்துச்சுன்னா அப்போ நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், சொல்லிட்டோம். நாங்கள் சும்மாவே இருக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இப்போ மக்கள் பணி 1000 இருக்குது, நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பட் நாங்கள் பாட்டுக்கு, அதாவது அரசியல்லாம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வேலை என்ன, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் பிளான் வச்சுருக்கீங்க, அதை சொல்லுங்கள். bjp கூட நீங்கள் சேர்ந்து என்னெல்லாம் பிளான் வச்சுருக்கீங்க, தமிழ்நாட்டை வந்து எந்த அளவுக்கு சீர்குலைக்கணும்னு பிளான் வச்சுருக்கீங்க, மக்களை வந்து இன்னும் 41 பேர் மாதிரி இன்னும் எல்லா ஊர்லேயும் இன்னும் எத்தனை பேர்த்த வந்து தும்சம் பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கீங்க, அதை பற்றி பேசுங்க. திரும்ப திரும்ப ஏன் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு செந்தில் பாலாஜியே நல்லா வருது எனக்கு, பார்த்துக்கோங்க. அது அர்ஜுன் சார், நாங்களாம் இருக்கோம் கரூரில். விஎஸ்பியின் படை, விஎஸ்பி படை பற்றி உங்களுக்கு தெரியாது, நாங்களாம் இருக்கோம். கொங்கு மண்டலமே இருக்குது விஎஸ்பி படை. ஓகே, விர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்லை, தொண்டர்கள். விஎஸ்பியின் படை ஃபயராக இருக்கும், பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?